எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் கார்த்திகை மாதம் எந்த நாளில் வாஸ்து பூஜை செய்து கட்டட வேலையை துவங்கலாம்? ஸோ நிறைய அன்பர்கள் வந்து அஷ்டமி அன்று வாஸ்து பூஜை செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அன்றைக்கு நாள் அஷ்டமி முழுவதுமாக இருக்கு. ஸோ நாளுடைய உயர்வை முதல் சொல்லிடுறேன். இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி மூணு இருபத்தி நாலு கொஞ்சம் கோர்வையாக இருக்கும். சனிக்கிழமை பெருமாளுடைய நாள், சனி பெருகும். ஸோ திருப்பதி நம்ம ஏழு மணியான அங்கே போய் பார்க்கறதுக்கு அந்த நாளில் வாஸ்து பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ அந்த நாளில் அஷ்டமி வருகின்றது. அஷ்டமிங்கிறது என்னது? எட்டாவது திதி. ஸோ திதி அஷ்டமிங்கிறத வந்து அம்பாள் போர் தொடுத்து ஜெயித்த நாள். அதில் வாஸ்து பகவான் பூமிகாரகனாகியவர் வந்து கண் விழித்து அருள் பாலிக்கிறார். வாஸ்து பகவானுங்கிறவர் வந்து ஒரு பெரிய அரக்கன்லாம் நம்பிட்டு இருக்காங்க, கிடையாது. பூமாதேவியினுடைய புத்திரன். அவர் பூமியில வந்து எப்பவுமே தியான கோலத்துல இருப்பார். எல்லாரும் உறங்கிட்டு இருப்பாங்க, தாம்பூலம் போடுவார், அப்படிலாம் கிடையாது. அந்த நேரத்துல கண் விழித்து எப்போ வந்து நீங்க வாஸ்து பூஜை அந்த நாட்கள், அந்த நேரம், அந்த நாளிகை சொல்லப்பட்டிருக்கு. காலையில பத்து ஐம்பத்தி நாலு டு பதினொன்றரை மணிக்குள்ள வாஸ்து பூஜை செய்யணும். அந்த நேரத்துல அவர் பிளஸ் பண்ணுவார். அந்த பூமியில இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் வந்து வேற ஒரு இடத்துக்கு போங்க, இந்த உரிமையாளர் இந்த வீடு கட்ட போறார், அவர் ஆசீர்வாதம் பண்ணுவார். அந்த நேரத்துல நல்லா பண்ணணும், நிறைவாக செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த அஷ்டமிங்கிறதுனால அவர் வந்து பிழையெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டார். நம்மளா தவிர்க்க கூடாது. ஸோ அந்த நாளில் அமிர்த யோகம் சித்த யோகம் அருமையாக உள்ள நாள். பெரும்பகுதி வந்து இந்த நாளில் வந்து அஷ்டமி மாத்திரம்தான் வருது. ஒரு சிலருக்கு வந்து அமிர்த யோகம் சித்த யோகம் இருக்காது. இல்லை ஜீவன் நேத்திரம் உயிர் உள்ள நாளாகவோ கண் விழித்திருக்க மாட்டாங்க. அந்த பூமிக்கே வந்து அந்த ஜீவன் நேத்திரம் முக்கியமாக பார்க்கணும். கிரக பிரவேசம் செய்வதற்கு, வாஸ்து பூஜை செய்யறதற்கு, கும்பாபிஷேகம் செய்வதற்கு வந்து இதெல்லாம் பார்ப்பாங்க. ஜீவன் நேத்திரம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி அடியேன் பார்த்த வகையில் இன்னைக்கு வந்து ஜீவன் நேத்திரம் நன்றாக உள்ளது. ஸோ அதனால் அந்த ஜீவன் நேத்திரம் நன்றாக உள்ள நாளில் வாஸ்து பூஜை செய்யலாம். பாலவ கர்ணம், கர்ணநாதனுங்கிறது பாலவ கர்ணம். புலிமேல் அமர்ந்த ஐயப்பன் தான் வாகனம். ஸோ கர்ணநாதனுக்கு உண்டானது. ஸோ கார்த்திகை மாதம் வந்து சபரிமலை ஐயப்பனுக்கு உண்டான நாளாக கருதப்படுகிறது. அந்த நாளில் வாஸ்து பூஜை செய்கிறது சிறப்பு. ஸோ காலையில் நீங்கள் செய்கிறது வந்து பத்து ஐம்பத்தி நாலுல இருந்து பதினொன்றரை மணிக்குள்ள. மகம் நட்சத்திரம், சிம்ம ராசி மகம் நட்சத்திரம். ஸோ மகர லக்னம் நில ராசியாக வருகின்றது. லக்னமே மகரத்தில், மகரத்தில் பிறந்தவர்கள் தகரமாக இருந்தாலும் தங்கமாகும் காலம். அந்த லக்னம் மகரத்தில் இருக்கும்போது நீங்க வந்து பூமி பூஜை செய்தோமானால் தகரமாக இருந்தாலும் கூட தங்கமாகும். அப்ப அந்த பூமி உங்களை பெரிய அளவுல உயர்த்தும். ஸோ இந்த பூமி வந்து யாரெல்லாம் வாஸ்து பூஜை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்க வீட்டில் அப்பா அம்மாவை கண்டிப்பாக கூட்டி போங்க. மனைவியினுடைய அப்பா அம்மா, உறவுகள், நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து வரவேற்பாக இருக்கிறவங்க, ஸோ சொந்தம் அதிகமாக உரிமையாக வீடு கட்டுங்கன்னு சொல்கிறவங்கள கண்டிப்பாக கூட்டி போங்க.
சைட்டில் யாரெல்லாம் இருக்கணும் முத நாளே சுத்தம் பண்ணிருங்க. இடத்த நல்லா சுத்தம் பண்ணி சைட்டை சுத்தம் பண்ணிட்டு அங்கே போய் நின்று பூஜை பண்ணுற அளவுக்கு, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மழை காலமாக இருக்குது, சுத்தம் பண்ணிக்கோங்க. வேணும்னா சாமியான பந்தல் கூட போட்டுக்கோங்க, மழை அந்த இடத்துல இல்லாத அளவுக்கு. ஒரு மூணுக்கு மூணு தோண்டிக்கோங்க. நல்ல பள்ளம் தண்டி ரெண்டு வேப்பங்குச்சி அல்லது வந்து பாலை அல்லது வில்வ சமித்து மூணு குச்சி சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு குச்சியை சேர்த்து வச்சுக்கணும், ஆண் பெண் இந்த ரெண்டு குச்சி வச்சு அதில் வெள்ளை துணியில் நவதானியம் எல்லாம் கட்டி அது வீட்டு உரிமையாளர் வைக்கணும். ஸோ அதை கட்டி ஒரு சிலருக்கு அப்பா அம்மா வந்து வீட்டில் இருப்பாங்க, கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்கும், கை கால் வந்து கொஞ்சம் வலிகள் இருக்கிறவங்க வர முடியலைன்னா அங்கேயே வச்சு கட்டி கொண்டாங்க. அப்பா அம்மா கிட்ட கொஞ்சம் கொஞ்சோண்டு வைக்க சொல்லுங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை இங்கே கொண்டு வந்து கட்டி சைட்டில் வச்சு கொத்தனார் வந்து ஆசாரியை வச்சு பண்ணுறது. வாய்ப்பு இருந்தால் குருக்களை வச்சுக்கலாம். முக்கியம் வந்து இந்த குச்சி ஊன்றது யாருன்னாக்கா ஆசாரி தேங்காய் மொதல் உடைப்பாங்க, அப்புறம் சைட் இன்சார்ஜு. ஸோ தேங்காய் வச்சு அப்புறம் அந்த குச்சி நீங்கள் ஊன்றது வந்து யாருன்னாக்கா ஆசாரி, வீட்டு உரிமையாளர், engineer. ஸோ ஒற்றைப்படையில் சேர்த்து வச்சு இறக்குறது சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே வந்து பால் ஊற்றி தேன்லாம் ஊற்றிட்டு அப்புறம் நிறைகுடம் நீர் ஃபுல்லாக ஊற்றிட்டு சந்தனகுங்குமம் வச்சு தீபாரதனை காமிக்கிறது, இதுதான் முறை. அப்புறம் ஒம்பது செங்கல் நீங்கள் வச்சுருப்பீங்க, வரிசையாக ஒம்பது செங்கல் வச்சு சந்தனகுங்குமம் ஒவ்வொரு செங்கல் ஒவ்வொருத்தவங்க எடுத்து கொடுக்குறது. இந்த முறையை வந்து இந்த நாளில் அவசியமாக வாஸ்து பூஜை செய்யுங்க. ஸோ இது வந்து முதல் மாடிக்கு பொருந்தமாக நல்லா செய்யலாம். கம்பெனி கட்டும்போது பயன்படுத்தலாமா? வீடு கட்டுறதற்கு குடிசை வீடு முதல் கோபுர வீடு வரைக்கும் கட்டுறவங்களுக்கு இந்த வாஸ்து பூஜை செய்து நல்லா செய்யலாம். ஒரு இடத்தில் எட்டு தடவை தான் வாஸ்து பகவான் கண் விழித்து அருள் பாலிக்கிறார். அதுல இது வந்து வசதியான ஒரு கார்த்திகை மாதம். ஸோ அதனால இந்த நாளில் தவிர்க்காமல் வாஸ்து பூஜை செய்து கட்டட வேலையை துவங்குங்க. அடியே இருக்கிறது மதுரையில் வாஸ்து பூஜை செய்தவங்க ஒருவேளை உங்களுக்கு வந்து வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மாதத்திலேயே இருபத்தி ஏழுலேருந்து ஒன்றாம் தேதி வரைக்கும் அஞ்சு நாட்கள் வந்து ஆன்லைனில் வாஸ்து கிளாஸ் ஒன்று நாங்கள் எடுக்கிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க இதில் நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ வீடு கட்ட போகிறீங்க, இதையுமே தெரிந்து செயல்படலாம். வணக்கம்.